உங்களது மனம் கவர்ந்த காதலர் அல்லது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையுடன் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்கள் காதல் உணர்வு எப்படி இருக்குன்னு ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக பிளான் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அப்படின்னா இந்த வாரத்தில் வந்து உங்களுடைய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாமா? வணக்கம் நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனல் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது ராசிக்கு உண்டான வாராந்திர ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள், அப்பொழுதுதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவறு விடாமல் கேட்க முடியும். ஸோ மறக்காம நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது பொன்னான கருத்துக்களையும் தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நமது ராசிக்கான வாராந்திர பலன்களை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரத்தில் நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் மாற்றங்களை பற்றி ஆராயும் பொழுது பெரிதாக ஒன்றும் மாற்றமே இல்லைங்க. சந்திர பகவான் மட்டுமே 2 நாள் நகர்கிறாருங்க. எந்தெந்த தேதின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜூலை 4ஆம் நாள் வந்து சந்திர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்கிறார். அதே சந்திர பகவான் மீண்டும் 6ஆம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிக்கு நகரக்கூடிய ஒரு அமைப்பு காணப்படுதுங்க. இந்த சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் நமது கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே இந்த வாரம் மிக மிக முன்னேற்றகரமான ஒரு வாரமாக அமையுங்க. நீங்க எந்த செயல் செய்தாலும் சரி, இந்த வாரத்துல நீங்க செய்யக்கூடிய செயல்கள்ல முன்னேற்றகரமான நல்ல ஒரு பலன்கள் இன்றைய தினம் காணப்படும். படிப்படியாக இன்றைய தினம் உங்களது முன்னேற்றத்திற்கான வேலைகளை நீங்கள் பிளான் பண்ணி செய்யுங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக வெற்றி பெறும். உங்களது பிளான் படி உங்களது காரியங்கள் நடக்கும். எனவே கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சில செல்வாக்குள்ள புதிய பொறுப்புகள் எனக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டு இருந்தும் கிடைக்காத சில புதிய பொறுப்புகள் இப்பொழுது தானாகவே உங்களது பழைய முயற்சிகளின் காரணமாக உங்களுக்கு இப்போ கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இதை விட உங்களுக்கு சந்தோஷம் வேற என்ன வேணும்? நீங்கள் எதிர்பார்த்த பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக இந்த வாரத்துல உங்களுக்கு அலுவலகத்துல உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. மற்றவங்க பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு செல்வாக்கு இந்த வாரம் அதிகரிக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பணி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆனால் அது ஒர்த்து தாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வேலைப்பளு இருந்தாலும் அதற்கேற்ப நல்ல பண வரவுகளும் இந்த வாரம் இருக்கிறதுனால வேலை புரிபவர்களுக்கு அலுவலக பணிகளில் சூப்பராக இருக்கிறது போல தொழில் புரிபவர்களுக்கும் நல்ல பண வரவுகள் இருக்கக்கூடிய முயற்சிக்கேற்ப உழைப்புக்கேற்ப பண வரவுகள் அமையக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமையுங்க. எனவே தொழில் புரிபவர்களுக்கும் ஒரு சிறந்த வாரமாக இப்போது அமையுது. மேலும் குடும்பத்துல உங்களுக்கு அமைதியான நல்ல போக்கு காணப்படும். உங்க குடும்ப உறுப்பினர்களிடம் உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி செய்வீங்க. இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கலாம், அது சரியாகிவிடும் என்பதால் கவலைப்படவே தேவையில்லைங்க. இந்த வாரத்துல செவ்வாய்க்கிழமை நீங்க முருகன் வழிபாடு செய்யலாம். மேலும் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டு வாருங்க. கண்டிப்பா இந்த வாரத்துல உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்கு. சிறப்பான குடும்ப ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க.
காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயல்பாகவே இன்று இந்த ராசியுடைய காதலர்கள் உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் அக்கறை உள்ளவங்களா இருப்பாங்க, உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா ரொம்ப பாசக்காரங்களா இருப்பாங்க. இந்த வாரம் உங்களது காதலரிடமிருந்து ஒரு கேள்வி கேட்பீங்க, உங்களுக்கு அவங்க மேல எவ்வளவு அக்கறை இருக்கு? இதுக்கு பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா உங்களை அவர் சூப்பரா கவனிச்சுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களை ரொம்ப ரொம்ப அருமையா கவனிச்சு கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இந்த வாரம் செவ்வாய் உங்க சந்திரனுடைய ராசியிலிருந்து 7வது வீட்டுல இருக்கிறாரு. அதன் காரணமாக உங்களது காதல் வாழ்க்கை மிகுந்த நல்லுறவு கொண்டு காணப்படுங்க. காதல் வாழ்க்கையை போல திருமண வாழ்க்கையும் மிக மிக இனிமையாக இருக்கும். இந்த வாரத்துல நல்ல ஒரு உறவுகள் உங்களது வாழ்க்கை துணையிடம், உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நீங்க எதுவுமே பேசாமையே நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க மனம் கவர்ந்த காதலரோ அல்லது உங்களது வாழ்க்கை துணையோ அதை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு உறவுகள் மேம்படும், நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இல்வாழ்க்கையில் அமையுங்க. உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையுடன் தொலைபேசியிலோ அல்லது சமூக ஊடகங்களிலோ வெளிநாட்டில் நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா இப்போ அதிகமாக சேட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்துல உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய தொழில் தொடங்குறவங்களுக்கு முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எனவே புதிய தொழில் தொடங்கணும்னு அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வாரத்துல நீங்க தொடங்கலாம். எப்போ தொடங்கலாம் அப்படின்றத தினசரி நம்ம வீடியோவை நீங்க டெய்லியும் பாருங்க. அப்போ என்னைக்கு தொடங்கலாங்கிறத நான் சொல்லுவேன். ஸோ அந்த நாளை நீங்க யூஸ் பண்ணி புதிய தொழிலை கண்டிப்பா ஆரம்பிக்கலாங்க. வெளிநாடு தொடர்பான விஷயங்களை நல்ல தகவல் உங்களுக்கு வரக்கூடிய யோகம் இந்த வாரம் இருக்குங்க. எனவே இந்த வாரம் மிகச்சிறந்த ஒரு வாரமாக வியாபாரத்துல இருக்கும், தொழில் தொடங்குவதிலும் இருக்கும். உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். மேலும் பெண்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சகோதரர்கள் வழியாக உங்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். உங்களுடைய சகோதரரோ அல்லது சகோதரியோ நீங்கள் கேட்காமலேயே உதவி செய்யக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையுங்க. பெண்களுக்கு எண்ணிய எண்ணங்கள்லாம் ஈடேறக்கூடிய வகையில இன்னைக்கு இந்த வாரம் அமைய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் பெண்களுக்கு இந்த வாரம் குடும்பத்துல கூடுதலாக சில பொறுப்புகளும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தை முன்னேற்றத்திற்கான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்கப்பெறும். எனவே பெண்களுக்கு இந்த வாரம் மிக மிக அருமையான ஒரு வாரம் அமையுங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும், நினைச்சது நடக்கும். குடும்பத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் அமையும். நீங்கள் எதிர்பார்த்தபடி குடும்பத்தை முன்னேற்றி செல்லக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் தென்படும். எனவே இந்த வாரம் அனைவருக்குமே மிக மிக இனிமையான ஒரு வாரமாகவே அமையுங்க. தெய்வ பிரார்த்தனைகள் எல்லாமே இந்த வாரம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா குலதெய்வ பிரார்த்தனைகள் ஏதாவது பெண்டிங்ல இருந்தது அப்படின்னா இந்த வாரத்துல நீங்க அதை நிறைவேற்றி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்க இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் தொலைபேசியிலேயோ அல்லது ஏதாவது ஒரு சோசியல் மீடியாலேயோ அதிகமாக மணிக்கணக்கில் பேசக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் காணப்படுதுங்க. ரொம்ப ரொம்ப உணர்ச்சி வசப்பட்ட அக்கறை உள்ளவங்களாம் இன்னைக்கு உங்களது இல்வாழ்க்கையில் உள்ள இருக்கிறவங்க உணர்வாங்க. எனவே இந்த வாரம் உங்களுக்கு அன்பு மழை பொழியக்கூடிய ஒரு வாரமாகவே அமையுங்க.
நமது ராசிக்கு பாக்கியாதிபதியான புதன் பகவான் 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசியில சஞ்சரிச்சிருக்கிறாரு. இந்த சூழ்நிலை கிரக அமைப்பு ஒரு பொன்னான கால அமைப்புங்க. இந்த காலகட்டத்தில் என்ன ஆகும் அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்துல உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் அல்லது புதிய சொத்துக்கள் இருக்கக்கூடிய சில வில்லங்கமான விஷயங்கள்லாம் அகலும். உங்களுடைய எந்த விதமான ஒரு அசைய சொத்துக்களிலும் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அகன்று நல்ல ஒரு இனிமையான மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் இடமாற்றங்கள் குறித்த செய்திகள் இந்த வாரத்தில் அமையும். அது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இந்த வாரம் அனைவருக்குமே மிக மிக இனிமையான வாரமா அமையுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோ பத்தின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். மேலும் நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால உங்களுக்கு புதிய வீடியோக்கள் நம்ம அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வந்துடும். மறக்காம தினசரி நம்ம வீடியோவை பாருங்க. உங்களுக்கு எந்த வீடியோவில் என்னன்னைக்கு என்ன செய்யணும் எல்லா விஷயத்தையும் நான் சொல்ல போறேன். ஸோ மறக்காம நமது வீடியோவை பார்த்து நீங்க பலன் பெறுங்க நண்பர்களே. மீண்டும் தினசரி வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே. Have a wonderful week this week.